ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இப்போ குழந்தைகளுக்கு திடீர்னு மழை பெய்யுது, காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது. கீர்த்தி மக்களை ஸ்கூல் விட்டு வந்தோமே காய்ச்சல் சளி வந்துருச்சு. சின்னவன் போகிறதுலேருந்து பெரியவனை கண்டுக்கிறதே இல்லையாம்மா, ஒரே கம்ப்ளைண்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கடா இப்போவே கஷாயம் வச்சு கொடுக்குறேன்டான்னு சொல்லிட்டு இருன்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றிக்குங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றின பிறகு வேப்பிலை ரெண்டு அதை பிச்சு போட்டுக்குங்க. அந்த காம்போடையும் பிச்சு போட்டுக்குங்க. வெத்தலை வெத்தலை மூணு வெத்தலை எடுத்து பிச்சு போட்டுக்குங்க. கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் சேர்த்து நல்லா பிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அது கூட இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி, மிளகு, சீரகம் இதையும் நல்லா இடிச்சிருக்குங்க. அது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கல்ல, அது நல்லா அரை சொம்பு, அரை சொம்புலாம் கிடையாது, ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் வரத்தட்டிக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு கொடுங்க. அந்த வறட்டு இருமல் இதெல்லாம் உடனே போயிடும். லைட்டாக காய்ச்சல் இருந்த மாதிரி இருந்துச்சா சரி கொஞ்சம் கஞ்சி வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சிகப்பரிசியில் கஞ்சி வச்சு கொடுத்தேன். அது டேஸ்ட்டாக இருக்கும் சிகப்பரிசி கஞ்சி. நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் ஆற வச்சு கொடுக்க வேண்டியதான். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.